வணக்கம் மக்களை, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் தாங்க. திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் ஸ்ரீராமபுரம் பகுதியில் தாங்க இந்த பன்னெண்டு ஏக்கர் தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஒட்டன்சத்திரம் டு செம்பட்டி ரோட்டில் சென்டர் பாயிண்டில் வந்து இந்த தோப்பு வந்து விற்பனைக்கு வந்திருக்குங்க. கட் ரோட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்ரு. மொத்தம் நிலப்பரப்புன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் பன்னெண்டு ஏக்கர் வந்து தென்னந்தோப்பு வந்து விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. மண் வந்து பார்த்திங்கன்னா கரிசல் மண். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிணறு ரெண்டு போர் இருக்குங்களே. ஃப்ரீ சர்வீஸோடு அவைலபிளாக வந்திருக்குங்க. தென்னை மரத்துக்கு ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா சொட்டு நீர் மூலியமாக நீர் பாய்ச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா வத்தாத தண்ணி. தார் ரோடு பேஸ் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து டூ ஹண்ட்ரட் ஃபீட் இருக்குங்க. ரோடு பேஸில் கட் ரோடு பேஸ் இது. நல்லா பராமரிப்பில் இருக்கிற தென்னந்தோப்புங்க. காய் வந்து ஈல்டு வந்து நல்லா கொடுத்துட்ருக்குது. நல்ல முறையில் தென்னந்தோப்பை பராமரித்து காய் வெட்டு எடுத்துகிட்ருக்குறாங்க. இந்த பன்னெண்டு ஏக்கரில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு காங்கிரீட் வீடு ஒன்று இருக்குங்க. அதையுமே இந்த வீடியோவில் காமிச்சிருப்போம். ரோடு பேஸு என்ட்ரியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கேட்டு இருக்கும். கேட்டுலேருந்து ஸ்ட்ரைட்டாக உள்ளே வந்து பார்த்திங்கன்னா மண் ரோடாக பத்தடி மண் ரோடு அமைச்சிருப்போம். அங்கே ஸ்ட்ரைட்டாக வீட்டு வரைக்குமே பத்தடி மண் ரோடு அமைஞ்சிருக்கும். கிணறெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா பெரிய கிணறுங்க. நீர் வளம் பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. இந்த கிணத்தை நான் வீடியோவில் காமிச்சிருப்போம், அதையும் பாருங்கள். இந்த ஏரியா வந்து பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நம்மளுக்கு பிரச்சனையே இல்லை. இந்த பன்னெண்டு ஏக்கருக்குமே பார்த்திங்கன்னா இந்த ஒரு கிணறு போதுமான தண்ணி. நல்லா பெரிய கிணறுங்க. தண்ணியுமே பார்த்திங்கன்னா மேலாப்பில் தான் இருக்குது. டெய்லியுமேவும் தோப்புக்கு தண்ணி விட்டுட்டு தான் இருக்காங்க. நல்லா பராமரிப்பில் தான் இருக்குது. நல்லா வருமானத்தோடைய தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குங்க. தோப்பில் வ வருமானமும் இருக்குது, ப்ளஸ் வீடும் ஒன்று இருக்குது. கரெக்டாக வந்து ஒரு ஃபேமிலி வந்து ஸ்டே பண்ணி வேலை பார்க்குறதுக்கு கரெக்டான ஒரு இடங்க. இப்போ வெளியிலேருந்து வரவங்க இன்வெஸ்ட் பண்ணி கரெக்டாக மேனேஜ் பண்ணுறதுக்கு ஒரு ஃபேமிலியை வச்சாங்க அப்படின்னா அவங்க வந்து ஒரு பால் மாட்டை வச்சு அவங்க அந்த பால் மாட்டிலேருந்து வர ஈல்டை அந்த வேலை பார்க்குறவங்களும் எடுத்துக்குப்பாங்க. ப்ளஸ் இந்த தோட்டத்தையும் நல்லா பராமரிப்பாங்க. நல்ல முறைக்கு ஒரு ஃபேமிலியை வந்து உட்காந்து வேலை பார்க்குற அளவுக்கு ஒரு தோட்டம் வந்து சேலுக்கு கொடுத்துருக்குறாங்க.
தென்னை மரம்லாம் பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குங்க. ஏழு டு எட்டு வருஷம்தான் இருக்கும் ஏஜ் வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரத்துக்கு. எல்லாமே சொட்டு நீர் போட்டிருக்கிறாங்க. இந்த தோப்புக்கு பார்த்திங்கன்னா இன்னும் நம்ம மண் ஊட்டச்சத்து கொடுத்தோம் அப்படின்னா இன்னுமே ஈல்டு நிறைய எடுக்கலாம். காய் காய் வந்து நல்லா பெரிய பெரிய சைஸில் இருக்குங்க. நம்ம இன்னுமேவும் ஈல்டு வந்து மண் சத்து உரம் கொடுத்தோம் அப்படின்னா தேங்காயோட உற்பத்தி வந்து அதிகமாக இருக்கும், எண்ணிக்கை கூடும். ஒவ்வொரு குலையிலுமே தேங்காயோட எண்ணிக்கை வந்து அதிகமாகுங்க. தென்னந்தோப்பு வாங்கணும் அப்படின்ற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கலாம். நீங்கள் தற்செயலாக கூட இந்த வீடியோ பார்க்கலாம். அவங்களுக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணி விடுங்க. இந்த ரேட்டு வந்து ஃபைனல் கிடையாதுங்க. ரேட்டு வந்து சிட்டிங் உட்காந்து நம்ம ஃபைனல் பண்ணிக்கலாம். ரேட்டு டிஃப்ரென்ஸ் வந்து பெருசு இல்லை. வந்து தோப்பை பாருங்கள். நமக்கு தோப்பு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக ரேட்டு வந்து நம்ம பேசி நல்ல முறைக்கு உங்களுக்கு முடிச்சு தரோம். தண்ணி பார்த்திங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்குங்க. குடிக்கிறதுக்கே ரொம்ப அருமையாக இருக்கும். நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி.